கடலூரில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ பந்தல்கால் நடும் விழா. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பாசார் கிராமத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள தேமுதிகவின் மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டு டூ பாயிண்ட் ஜீரோவிற்கு முன்னோட்டமாக பந்தக்கால் நடும் விழா மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் தலைமையில் நடந்த இந்த விழாவில் தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி, மாவட்ட செயலாளர் சிவக்கொழுந்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாநாட்டை முன்னிட்டு கட்சி தொண்டர்கள் பெரும் திரளாக கூடினர். செய்தியாளர் வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.